நீ கவிதை எழுதுவியா? கேள்வியில் கோபம் அதிகமாக இருந்தது. பத்ரியின் கண்கள் சிவந்திருந்தன. அவனை தயக்கத்தோடு பார்த்தாள் புவனா. எழுதுவேன் என்று சொன்னால் அடுத்த வினாடி கன்னத்தில் அறை விழலாம். எழுத தெரியாது என்றாலும் அடிக்கலாம். அவனுக்கு தேவை அடிப்பதற்கான ஒரு பதில். தெரியாது. அப்புறம் எப்படிடி அவனோட கவிதையை திருத்தி கொடுத்த? பேச்சின் நடுவிலேயே கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். கவிதையை திருத்துற அளவுக்கு பெரிய கவிதை ஞானியா நீ? இந்த முறை இடுப்பில் உதைத்தான். நான் எதுவும் திருத்தலையே என்று புவனா ஒடுங்கி நின்றாள். சோஃபாவில் உட்கார்ந்து பாடம் எழுதி கொண்டிருந்த சுரேஷ் பயம் காரணமாக எழுந்து நின்று அம்மா என்றான் மெதுவாக. நீ போய் படிடா என்ற பத்ரியின் அதட்டலுக்கு பயந்து சுரேஷ் பழையபடி சோஃபாவில் உட்கார்ந்தான். மீண்டும் புவனாவின் பக்கம் திரும்பிய பத்ரி, கவிதையை திருத்தி கொடுத்துட்டு இல்லைன்னு பொய் வேற சொல்ற? புவனாவுக்கு கடந்த வாரம் மல்லிகை கடையில் நடந்த எல்லாம் ஒரு கணத்தில் நினைவுக்கு வந்தன. அவசரமாக டீத்தூள் வாங்க வேண்டியிருந்தது. பால் குக்கரில் விசில் வருவதற்குள் வாங்கி வந்துவிட வேண்டும் என்று வேகமாக எதிர்கடைக்கு ஓடினாள். காலையில் ஏந்திருக்கும் பொழுதே டீ தயாராக இல்லை என்றால் சில நேரங்களில் கத்துவதோடு நிறுத்தாமல் டம்ளரை எடுத்து முகத்தில் எறிவான் பத்ரி. விசில் சத்தம் வருவதற்குள் டீ தூளோடு திரும்பிவிட்டால் தப்பிப்போம் என்று நினைத்தாள். டீ தூள் எடுத்து தருகிற வினாடி அவகாசத்தில் கடைக்கார பையன் அந்த கவிதையை நீட்டினான். நல்லா இருக்கா சொல்லுங்கக்கா. ஓ, கவிதையெல்லாம் எழுதுவியா? வெக்கத்தோடு சிரித்தான். நிழலாக பின்தொடர்வேன் என்றாய், இருள் வந்தாலுமா என்று எழுதியிருந்தான். அபிப்பிராயம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. காண்பித்த கடமைக்காக இருள் வந்தாலுமா என்பதை இருளில் என்று ஒரு வார்த்தையாக்கிவிட்டு நல்லா எழுதுறியே என்று ஒரு வார்த்தை சொன்னாள். இருட்டிலையும் அவன் உன் கூடவே இருக்கணுமா என்றான் பத்ரி. இப்பொழுது என்ன பதில் சொன்னாலும் அடிவிழும். பேசாமல் இருந்தால் விழாமல் இருக்க உத்தரவாதம் இல்லை. எதற்கு அடிப்பான் எதற்கு அடிக்க மாட்டான் என்பதை என்றாவது ஒரு நாள் சரியாக யூகித்து விட முடியுமா என்பதைத்தான் இந்த ஜென்மத்தின் சவாலாக நினைத்தாள் புவனா. இடுப்பின் மீது உதைக்கும் போதுதான் கொஞ்சம் பயமாக இருந்தது. தன் பொருட்டு வயிற்றில் வளரும் இன்னொரு உயிரும் அடி வாங்கும். அந்த கடைக்கு போக வேணாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எதுக்கு அங்கே போனேன்? அடுத்த அஸ்திரம். திடீர்னு டீ தூள் தீந்து போச்சு, அவசரத்திற்கு போனேன்.
என்னடி அவசரம், மொத நாளே தெரியாதா? நான் தூங்கிட்டு இருக்கும்போது கடைக்கு ஓடி கவிதை எழுதுறீங்களா கவிதை? புவனாவின் இத்தனை ஆண்டு அனுபவத்தில் இந்த நேரத்தில் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தால் அவன் அடிக்க மாட்டான். புவனா பேசாமல் இருந்தாள். செய்தது தவறுதான் என்பதாக தலையை கவிழ்ந்து நின்றிருந்தாள். தவறை உணர்ந்து விட்டாள் என்பதாக அவனே ஒரு முடிவுக்கு வந்து இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று எச்சரிப்பான். அப்புறம் ஒரு சிகரெட்டை புகைத்தபடி டிவி பார்ப்பான். இப்படித்தான் புவனா யூகித்தாள். ஆனால் எதிர்பாராத விதமாக அவளுடைய தலையை உயர்த்தி சுவரில் டமார் என அடித்தான். நெற்றியில் இருந்து ஈரமாக முகத்தில் இறங்கியது ரத்தம். சுரேஷ் ஓடி வந்து பத்ரியின் காலை பிடித்து கொண்டு கதற ஆரம்பித்தான். அம்மாவை விட்டுடுங்கப்பா, பாவம்பா அம்மா. நாயே போய் படிடா, பெரிய மனுஷன் ஆட்டம் நியாயம் பேச வந்துட்டியா? சுரேஷை சோஃபாவை நோக்கி தள்ளினான். புவனா ரத்தத்தையோ கண்ணீரையோ துடைக்காமல் இருந்தால் இனிமேல் அடிப்பதை நிறுத்துவான் என்று யூகித்தாள். பத்ரி ஆங்கரில் தொங்கிக் கொண்டிருந்த சட்டையில் இருந்து சிகரெட்டை எடுத்தான். வெற்றி டிவியை இயக்கினான். அவனுக்கு இன்றைய பொழுதின் ஆணவம் அலுப்பு நிலைக்கு வந்துவிட்டது. இனி வேறு வகையான உற்சாகத்தை தேடுவான். இப்போதைக்கு சிகரெட். இரண்டாம் ஜாமத்தில் எழுப்பி சமாதான கொடி பிடிக்காமல் இருந்தால் போதும். ஒருவேளை நாளை வரைக்கும் கூட அடிக்காமல் இருந்து விடுவான். புவனா வியர்வையை துடைப்பது போல நெற்றியில் வழிந்த ரத்தத்தை துப்பட்டாவால் அகற்றினாள். வாஷ் பேஷனில் கண்ணீர் ரத்தம் ரெண்டும் நீங்க கழுவிக்கொண்டாள். கல்லூரியில் கவிதை எழுதிய நோட்டு புத்தகம் திருமணமான புதிதில் அதை பத்ரியிடம் காட்டி அவமானப்பட்டது எல்லாம் போன பிறவியில் நடந்தது போல இருந்தது. சூறாவளியிலும் தாக்கு பிடிக்கும் சிறுமலர் போல மிச்சம் இருக்கும் நினைவுகள் இவைதான். அந்த வீட்டில் செருப்பு வைக்கிற ஸ்டாண்டுக்கு இருக்கும் மரியாதை கூட இல்லாமல் ஒரு ஜீவனாக நடமாடுவது சில நேரங்களில் அதிக வருத்தமாகிவிடும். இறந்துவிடலாம் என யோசித்தால் அம்மா அப்பாவின் பரிதாபமான முகம், சுரேஷின் முகம் நினைவுக்கு வரும். தன் இழப்பால் வருந்தும் அனைவரையும் நினைத்து பார்த்தாள். செத்து தொலைப்பதை விட வாழ்ந்தே தொலைக்கலாம் போல இருந்தது. யாரோ ஒருவரின் நினைவு நம்மை இழந்து விடாமல் காக்கும் என்றால் யாருடைய முயற்சியால் வாழ்கிறேன் நான் என்று ஒரு வரி ஓடி மறைந்தது. இரண்டொரு முறை நியாயம் கேட்க வந்த அப்பாவையும் இனி வீட்டு பக்கம் வரக்கூடாது என்று விரட்டி அடித்து விட்டான். அப்பாவும் அம்மாவும் ஏதாவது கல்யாண வீட்டில் பார்த்தாலும் பேசக்கூடாது என்பது நிபந்தனை.
கணவனோடு செல்லும் எல்லா பயணங்களும் ஒரு மனக்கசப்பில் வந்து முடிவதால் கல்யாணம் காட்சி என்று போக அவளுக்கு விருப்பம் இருந்ததில்லை. கொஞ்சம் தீவிரமாக யோசித்து பார்த்தால் அவளுக்கு விருப்பங்களே இருந்தது இல்லை என்று சொல்லிவிடலாம். அதனால்தான் மறுநாள் அவள் புதிதாக விழித்து எழுந்தாள். நம்பிக்கையே இல்லாததால் எதிர்பார்ப்பும் இல்லை. பத்தடி கூண்டுக்குள் சிக்கிய மான் போல வாழ பழகியிருந்தாள். எப்பொழுது புல்லை சாப்பிட வேண்டும், எப்பொழுது தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று பழகிக் கொள்வதில் பெரிய சிரமம் இருக்கவில்லை. மறுநாள் காலை சுரேஷ் பள்ளிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அவனை பள்ளிக்கு அழைத்து செல்லும் பொறுப்பு புவனாவுக்கு. அழைத்து வருவதும் அவளுடைய வேலைதான். அவனுக்கு துணி துவைப்பது அவளுடைய வேலை. அவனுக்கு பாடம் சொல்லித் தருவது அவளுடைய வேலை. எல்லா வேலைகளும் அவளுடைய வேலைகளாக இருந்தாலும் இப்படி தனித்தனியாக பிரித்து பார்த்து எளிமையாக்கிக் கொள்வாள். எதுக்குடா இவ்வளவு புக்ஸ் என்று பத்ரி சுரேஷை அதட்டினான். சுரேஷ் புவனாவிடம் இருந்து பையை பிடுங்கி முதுகில் மாட்டியபடி, இன்னைக்கு ஹோம்ஒர்க்ஸ் நோட் சப்மிட் பண்ணணும்பா என்றான். சுரேஷ் சொன்ன பதில் பத்ரி காதில் விழுந்த மாதிரியே தெரியவில்லை. கொஞ்சம் நோட்டை மதியானம் லஞ்ச் கொண்டு வரும் பொழுது புவனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு யோசனையை முன்வைக்க முனைந்தாள். சுரேஷ் அதற்குள் மாடிப்படி இறங்கி விட்டான். விட்டால் தனியாகவே பள்ளிக்கு போயிடுவான் போல. புவனா வேகமாக ஓடி அவனை கடைசி படிக்கட்டுக்கு முன்னால் பிடித்தாள். தெருவை கடந்து வலது பக்கம் திரும்பியதும் ஒரு ஆட்டோவை அணுகி, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போகணும், வரீங்களா அங்கிள் என்றான். எதுக்கு கோயம்பேட்டுக்கு என்ற புவனாவை ஆட்டோவில் அவசரமாக தள்ளினான். அவனும் ஏறி அமர்ந்து, நாம தாத்தா வீட்டுக்கு போறோம். திருச்சிக்கா? ஆமாம் என்று அவன் சொல்லவே இல்லை. ஐயோ பதறினாள். ஆட்டோ ஓட்டுபவர் எதேச்சையாக திரும்பி பார்த்தார். சுரேஷ் கண்களால் புவனாவை எச்சரித்தான். இது என்ன விபரீதம்? பத்ரி பைக்கில் துரத்தி வருவது போல இப்பொழுதே திகில் பரவ ஆரம்பித்து விட்டது புவனாவுக்கு. கட்டியிருந்த புடவையை ஒரு தரம் நேர்த்தியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டாள். பத்து வயசு பையனை நம்பி காதை பிடித்து திருகி கீழே இறக்க வேண்டும் என்று ஏன் முயற்சி செய்யவில்லை? அவளுக்கு வியர்த்து கொட்டியது. இப்படி கட்டிய புடவையோடு போய் நின்றால் அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்வார்கள்? உறவினர், புகுந்த வீடு, சமூகம், குடும்பம், எதிர்காலம் எல்லா வார்த்தைகளும் அவளை அச்சுறுத்தின. பயமாயிருக்கு சுரேஷ், வீட்டுக்கு போயிடலாமா என்று மெதுவாக சொன்னாள். தைரியமாக அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டான்.
எப்படியாவது பயணத்தை நிறுத்திவிட வேண்டும் என்பது மட்டுமே நோக்கமாக இருந்தது. எந்த தடயமும் இல்லாமல் மீண்டும் பத்ரியிடம் போய் வழக்கமான அடிகளையும் திட்டுக்களையும் வாங்கிக் கொண்டு இருந்தால் போதும் போல இருந்தது. அவளுக்கு பழக்கமான வருத்தங்களோடு வாழ்ந்து விடுவதே பரவாயில்லை போல நினைத்தாள். ஆனால் தன் கட்டுப்பாட்டில் இல்லாதது போல மனம் சுரேஷிடம் அந்த கேள்வியை கேட்டது. ஊருக்கு போக பணம்? சுரேஷ் பள்ளிக்கூட பையை திறந்தான். புவனாவின் கல்லூரி சான்றிதழ்கள், நகைப்பெட்டி, பணம். பீரோவிலிருந்து எப்பொழுது இதையெல்லாம் எடுத்து வைத்தான்? சிக்கியிருந்தால் இந்நேரம் என்ன கதி ஆகியிருப்போம்? ஆட்டோவின் பின்புறம் இருந்த நீள்வட்ட ஜன்னல் வழியே பார்த்தாள். இன்னும் கூட சிக்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது. பள்ளிக்கூடம் விட்டு அரை மணி நேரத்திற்குள் திரும்பவில்லை என்றால் பள்ளிக்கூடத்தில் சில நேரம் ஏதாவது விசாரணைகள் இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்னே ஆகும். சில நேரத்தில் அப்படியே காய்கறி வாங்கி கொண்டு வருவாள். ஒரு மணி நேரம் வரை கூட தேடமாட்டான். பிறகு சந்தேகம் வரும். மல்லிகை கடை பையன் மீதும் வரும். ஐயோ கொடுமையே! அதற்குள் சென்னையை விட்டு போய்விட வேண்டும். இதையெல்லாம் எப்ப எடுத்த? காலையில. திருச்சி பஸ் எங்கே நிற்கும் என்று விசாரித்து கையை பிடித்து இழுத்து சென்றான். பஸ்ஸில் நல்ல இடமாக பார்த்து உட்கார வைத்தான் சுரேஷ். அடிக்கு ஒரு தரம் அவன் முகத்தை பார்த்தாள். அது குழந்தைக்கான முகம்தான். பெரியவர்களின் செருப்பை போட்டு நடக்கும் சிறுவனுடைய பாதம் போல பொருத்தமில்லாமல் இருந்தது. ரசிக்கும்படியாகவும் இருந்தது. ரசிப்பதற்கான தருணம்தான் இல்லை. டிரைவர் அவருக்கான பிரத்யேக கதவு வழியாக ஏறி அமர்ந்தார். பஸ் நகரவும் ஆரம்பித்தது. ஏன் இப்படி வந்தீங்கன்னு தாத்தா திட்டினா? திட்டமாட்டார். பிரதான சாலைக்கு வரும் வரைக்கும் பயப்பட வேண்டும் போல மனம் சொல்லியது. நெரிசலில் இருந்து மீண்டு அகன்ற சாலையில் திரும்பி விரைந்தது பஸ். சுரேஷ் அம்மாவின் தோள் மீது சாய்ந்து கொண்டான். திட்டினா என்றாள் மறுபடியும். சுரேஷ் தீர்க்கமாக அம்மாவை பார்த்தான். நீயும் திருப்பி திட்டுமா.